ஆண்டி.
எத்தனை டைம் சொல்லியிருக்க வேஸ்ட் செலவு பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு.
ஆண்டி.
இல்ல எல்லா வேலை சொல்லுப்பா.
ஆண்டி, அம்மா உங்ககிட்ட 500 ரூபாய் வாங்கிட்டு வர சொன்னாங்க ஆண்டி.
இருப்பா வரேன். வீட்டுக்கு காய்கறி வாங்கிட்டு வாங்கினா அது கூட வாங்கிட்டு வரதில்ல.
என்ன உள்ள ஒரே சத்தமா இருக்கு? சண்டை போட்டுட்டு இருக்காங்களோ? ஆண்டி, நான் அப்புறமா வரேன்.
ஹரி, ஒரே நிமிஷம் இருப்பா வரேன். வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு 2 வாரமா சொல்லிட்டு இருக்கேன். அது ரிப்பேர் பண்ண முடியல. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட மட்டும் ஊருக்கு போவீங்களா?
இன்னைக்கு நான் தானே ஃப்ரெண்ட்ஸ் கூட போறேன்.
இதெல்லாம் கேட்டா நான் உங்களுக்கு கெட்டவ அதானே?
A few minutes later.
இந்தாப்பா ஹரி. ம். ஹரி, ஒரு நிமிஷம். நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம்னு நினைச்சிட்டு இருந்தியாப்பா?
ஆமா ஆண்டி, பயந்தே போயிட்டேன்.
இங்க வா, அங்க பாரு. நானும் அங்கிளும் பசங்க முன்னாடி சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரீல்ஸ் எடுத்துட்டு இருந்தோம்ப்பா.
அப்படியா ஆண்டி?